கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை எபேசியர் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். எபேசியர் ஒன்று இருபத்தி மூன்று. எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சரீரமான சபைக்கு அவரை எல்லாவற்றுக்கும் மேலான தலையாக தந்தருளினார். பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவராக இருக்கிறார். அப்படி என்றால் எங்கெல்லாம் நம்ம குறைவாக ஃபீல் பண்ணுறோமோ, குறைவாக இருக்கிறதோ நம்முடைய வாழ்க்கையில், அவை எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவாக்குகிறார். ஏன்னா அவரே நம்முடைய நிறைவாக இருக்கிறார். நிறைவானவர் வரும்போது குறைவுகள் எல்லாம் ஒளிந்து போகும். ஆகவே தான் வசனம் சொல்லுகிறது, நாம் அவருடைய சபையாகிய சரீரம் என்றும் நமக்கு அவரை தலையாக, இயேசு கிறிஸ்துவை தலையாக பிதாவானவர் கொடுத்திருக்கிறார் என்றும் நம்ம வசனத்திலே பார்க்கிறோம். எப்போ அந்த சரீரம் அந்த தலையோடு இணையும் போதுதான் அது ஒரு முழுமையாக ஆசீர்வாதமானதாக மாறுகிறது. நம்முடைய வாழ்க்கை ஒரு நிறைவானதாக, முழுமையானதாக மாறுகிறது. எனவே தான் இயேசு கிறிஸ்து கூட சொல்லுகிறார், நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள் என்று. கொடி செடியோடு இணைந்திருந்தால் மட்டும்தான் அது கனி கொடுக்குமே ஒழிய அது தானாய் கனி கொடுக்க மாட்டாது என்று. அதே போல தான் அந்த தலையாகிய இயேசு கிறிஸ்துவை நம்ம பற்றி கொண்டு அவரோடு நம்ம இணைந்திருக்கும் போது நம்முடைய வாழ்க்கையும் தேவன் நிரப்புகிறார். எல்லா குறைவுகளையும் கர்த்தர் நிறைவாக்குகிறார். அவரோடு இணைந்திருப்பது என்றால் பாருங்கள், நீதிமொழிகள் எட்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று. அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைகிறார்கள், அவர்கள் என்னை சிநேகிக்கிறார்கள் என்று ஆண்டவர் இங்கே சொல்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில நம்ம எழும்பின உடனே நம்ம எதை தேடுகிறோம், யாரை தேடுகிறோம், இல்லை ஒவ்வொரு காரியத்திலும் நம்ம ஆண்டவரை தேடுகிறவர்களாக இருந்தால் நாம் அவரை சிநேகிக்கிறவர்களாக இருக்கிறோம். கர்த்தரை சிநேகிக்கிறவர்களுக்கு அவர் செய்கிற காரியத்தை இருபதாவது வசனத்திலே பார்க்கும்போது, என்னை சிநேகிக்கிறவர்கள் மெய்ப்பொருளை சுதந்திரிக்கும் படிக்கும், அவர்களுடைய களஞ்சியங்களை நான் நிரப்பும் படிக்கும், அவர்களுடைய களஞ்சியங்களை நான் நிரப்புவேன் என்று சொல்லுகிறார். அவர்கள் மெய்ப்பொருளை சுதந்திரிக்கும்படி செய்வேன், மெய்ப்பொருளால் அவர்களுடைய களஞ்சியங்களை நிரப்புவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உண்மையான பொருளினால், மெய் பொருளினால் அவர்களுடைய களஞ்சியங்களை நிரப்புவேன். மெய்ப்பொருள் என்று சொல்லும் போது அது தேவனிடத்திலிருந்து இறங்கி வருகிற காரியம். யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது வசனத்தில் இயேசு கிறிஸ்து பரிசேயர்களையும் வேதபாரகர்களையும் பார்த்து சொல்லும்போது சொல்லுகிறார், நான் தேவனிடத்திலிருந்து வந்திருக்கிறேன் என்று. அதே அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நான் உங்களுக்கு சத்தியத்தை சொல்லுகிறேன், தேவனிடத்திலிருந்து இறங்கி வந்திருக்கிறேன், நான் உங்களுக்கு சத்தியத்தை சொல்லுகிறேன். தேவனிடத்திலிருந்து வந்து வந்தவர், இறங்கி வந்தவர் சத்தியத்தை சொல்லுகிறவராக, சத்தியத்தை போதிக்கிறவராக இருக்கிறார். பாருங்கள், அதே அதிகாரம் நாற்பத்தி நான்காவது வசனத்தில் பிசாசானவன் அவன் சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியினால் அவன் சத்தியத்திலே நிலை நிற்கவில்லை, அவன் பொய்க்கு பிதாவாய் இருக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் பொய்க்கு பிதாவானவன், அவனிடத்தில் சத்தியம் நிலை நிற்பதில்லை, அவன் பொய் பேசுகிறவனாக இருக்கிறான். அவன்தான் இந்த உலகத்தின் அதிபதியாக இருக்கிறான். ஆகவே நமக்கு வரக்கூடிய எந்த ஒரு நன்மையானாலும் சரி, எந்த ஒரு ஆசீர்வாதமானாலும் சரி, அது தேவனிடத்தில் இறங்கி வருகிறது என்றால் அதுதான் மெய்ப்பொருளாக நாம் இங்கே பார்க்கிறோம். ஆகவே தான் வசனம் சொல்லுகிறது, யாக்கோபு ஒன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது என்று. அதுதான் நமக்கான நன்மை, தேவனிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. பாருங்கள், இன்னொரு இடத்திலே நாம பார்க்கும்போது ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பத்து மற்றும் பதினொன்றாவது வசனங்களில், மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்துக்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கிளம்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். அது வெறுமையா என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும். எப்படி மழையானது வானத்திலிருந்து வந்து இந்த பூமியை நனைத்து விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறதோ அப்படியே கர்த்தரிடத்திலிருந்து ஒரு வசனம் புறப்பட்டு நமக்கு நேராக வருகிறது என்றால் அது அவருடைய சித்தமாக காணப்படுகிறது. அது வெறும் வசனம் அல்ல, நம்மை குறித்து அவருடைய சித்தம், நம்மை குறித்து அவருடைய விருப்பம். அவருடைய விருப்பத்தை அவருடைய வசனத்தின் மூலமாகத்தான் நாம் அறிந்து கொள்ள முடியும். ஸோ அந்த வார்த்தை நம்மிடத்தில் வரு வருகிறது என்றால் அது க நிச்சயமாக அந்த காரியத்தை வாய்க்கும்படி செய்கிறது. எந்த நோக்கத்திற்காக ஆண்டவர் அந்த வார்த்தையை நமக்காக அனுப்பினாரோ அந்த காரியத்தை வாய்க்கும்படி செய்கிறது. பாருங்கள், எல்லா அதிகாரங்களையும் எல்லா துரைத்தனங்களையும் எல்லா ஆளுகையும் சிலுவையிலே இயேசு கிறிஸ்துவ கீழடக்கித்தான் பிதாவானவர் இயேசு கிறிஸ்துவை நமக்கு தலையாக கொடுத்திருக்கிறார். அந்த இயேசு நம்முடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆனால் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை மெய்ப்பொருளினால் நம்முடைய களஞ்சியங்களை நிரப்பும்படிக்கு வாஞ்சையா இருக்கிறார். அவருடைய சித்தத்தின்படி அவருடைய விருப்பத்தின்படி வருகிற பொருள், அவருடைய சித்தத்தின்படி வரக்கூடிய ஆசீர்வாதம் தான் என்றைக்கும் நிலைக்கும். அதனால நம்முடைய களஞ்சியங்கள் நிரம்பும் போது நம்முடைய இருதயம் சமாதானத்தினால், சந்தோஷத்தினால், ஒரு திருப்தியினால் நிறைந்திருப்பதை நாம் உணர முடியும். நம்ம அவருடைய சித்தம் இல்லாமல் நம்முடைய விருப்பப்படி கூட நம்முடைய களஞ்சியங்களை நிரப்பலாம். உலகத்தார்கள் அப்படித்தான், எல்லாருடைய களஞ்சியங்களும் நிரம்பி வழிகிறது பல ஆசீர்வாதங்களினாலே. ஆனால் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, பிரசங்கி ஏழாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே, ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அதன் முடிவு நல்லது என்று. ஒரு எந்த ஒரு காரியமும் நம்ம துவங்கும் போது அது நல்லதாக இருக்கும், ஆனால் அதன் முடிவு நமக்கு தெரியாது. அதனுடைய முடிவை நம்ம நிச்சயமாக கவனிக்க வேண்டும். ஸோ எல்லா காரியத்துக்கும் முடிவு என்று ஒன்று காணப்படுகிறது. கர்த்தருடைய சித்தத்தின்படி அவருடைய விருப்பத்தின்படி நம்ம செய்கிறவர்களாக இருந்தால் அந்த முடிவு மகிமையானதாக காணப்படும். ஒரு குறைவில்லாமல் கர்த்தர் நடத்துகிறவராக இருக்கிறார். ஆகவேதான் ஆகாய் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் இந்த பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதா இருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இவ்விடத்திலே சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார். பாருங்கள், அதற்கு முன்பாக ஏழாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, சகல ஜாதிகளாலும் விரும்பப்பட்டவர் வருவார், இந்த ஆலயத்தை மகிமையினால் நிறைய பண்ணுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். சகல ஜாதிகளாலும் விரும்பப்பட்டவர் அவர்தான் வார்த்தையாகிய இயேசு கிறிஸ்து. யோவான் ஒன்றாவது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது என்று. அந்த வார்த்தையானவர் தேவனிடத்தில் இருந்த வார்த்தை மாம்சமாகி இந்த உலகத்தில் வந்தபோது அவருடைய மகிமையை எல்லாரும் கண்டார்கள் என்று யோவான் ஒன்றாவது அதிகாரத்திலே நம்ம வாசிக்கிறோம். தேவனிடத்திலிருந்த வார்த்தை மாம்சமாகி இந்த உலகத்தில் வந்தபோது அவருடைய மகிமையை கண்டது போல நமக்காகவும் வார்த்தையானது தேவனிடத்திலிருந்து புறப்பட்டு இறங்கி நம்மிடத்தில் வருகிறது. அவருடைய சித்தமாக, அவருடைய விருப்பமாக நம்மிடத்தில் வருகிறது. அந்த வார்த்தையின் மூலமாக ஒரு கிரியை நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும்போது, அந்த வார்த்தையின் மூலமாக ஒரு ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில நடக்கும்போது அது நிச்சயமானதாக மகிமையானதாக இருக்கும். ஆகவேதான் சொல்லப்பட்டிருக்கிறது, முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கலாம் பிந்தின ஆலயம். வார்த்தையானவர் வார்த்தையானவர் மூலமாக, அவர் கொடுக்கிற வார்த்தையின் மூலமாக நம்முடைய வாழ்க்கை அமையுமானால் அதனுடைய மகிமை பெரிதாயிருக்கும். மாம்சமான யாவருடைய கண்களும் அதை காணும். ஒருவேளை இன்னைக்கு நாம மற்றவர்களுடைய வாழ்க்கையை பார்த்து, அல்ல நம்முடைய ஆசைகள், நம்முடைய தேவைகளை பார்த்து ஒன்றுமில்லாதவர்களாய் நம்முடைய பார்வைக்கு இருக்கலாம். பாருங்கள், அதுதான் அதே ஆகாய் இரண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஆலயத்தின் முந்தின மகிமையை கண்டவர்களில் உங்களுக்குள்ளே மீந்திருக்கிறவர்கள் யார்? இப்பொழுது இது உங்களுக்கு எப்படி காண்கிறது? அதற்கு இது உங்கள் பார்வையில் ஒன்றுமில்லாதது போல் காண்கிறது அல்லவா? பல காரியங்களை நினைத்து பார்த்து, பல பேருடைய வாழ்க்கையை பார்த்து நம்ம நம்முடைய வாழ்க்கையில ஒன்றும் இல்லாத போல இருக்கலாம். இல்லை நம்முடைய முந்தின சீரை பார்த்து கூட நம்ம அதை கம்பேர் பண்ணி இப்போ நம்முடைய வாழ்க்கையில எதுவுமே இல்லை என்று நம்ம நினைக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கலாம் பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதா இருக்கும் என்று. ஏனென்றால் வார்த்தையாகிய இயேசு கிறிஸ்து நமக்குள்ளாக வந்த பின் நம்முடைய வாழ்க்கை முந்தின சீரை பார்க்கலாம் நற்சீர் நிறைந்ததாக இருக்கும். முந்தின சீரை பார்க்கலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன் என்று வாக்கு பண்ணின தேவன் நம்முடைய வாழ்க்கையிலும் மகிமையான காரியங்களை செய்கிறார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தபோது எல்லா கண்களும், மாம்சமான எல்லா கண்களுமே அவருடைய மகிமையை பார்த்தது. அவர் அற்புதம் செய்கிறவராக, சத்தியத்தை போதிக்கிறவராக, நன்மை செய்கிறவராக, குணம் அளிக்கிறவராக, மரித்தோரை உயிர்த்தெழ பண்ணுகிறவராக ஒவ்வொரு காரியத்திலும் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்தி கொண்டிருந்தார். அப்படித்தான் வார்த்தை நமக்குள்ளே வந்தது என்றால் நிச்சயமாக அதனுடைய மகிமையும் நம்முடைய கண்களும் எல்லா கண்களும் காணும். ஆகவே அந்த தலையாகி இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து, அதாவது அவருடைய வார்த்தையோடு இணைந்து, அவருடைய வார்த்தையில நிலைத்திருந்து அதற்கு கீழ்ப்படிந்து நாம் இருப்போம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் அவர் நிரப்புகிறவராக இருக்கிறார். குறைவில்லாத ஒரு வாழ்க்கையை கர்த்தர் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே தருவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை மூலமாக நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென். ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே ஏசப்பா, இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கடந்த நாள் முழுவதும் கண்மணி போல எங் பாதுகாத்தீங்களே, உங்க தயவுக்காக உமக்கு நன்றி ஏசப்பா. உங்க கிருபைக்காக உம்மை நன்றியோட துதிக்கிறோம். இந்த வார்த்தைக்காக உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் தகப்பனே. எங்கள் வாழ்க்கையில எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற உங்க தயவுக்காக நன்றி ஆண்டவரே. தலையாகிய உம்மோடு இணைந்திருந்தால் தான் எங்களுடைய வாழ்க்கை ஒரு குறைவற்றதாக நிறைவுள்ள வாழ்க்கையாக மாறும் தகப்பனே. அப்பா, உம்மை விட்டு நாங்கள் செய்கிற எல்லா காரியமும் எங்களுக்கு அது குறைவுள்ளதாக திருப்தியற்றதாக தான் தகப்பனே இருக்கும். அதை உணர்ந்தவர்களாக உம்மோடு இணைந்து உம்முடைய சித்தப்படி உம்முடைய விருப்பப்படி எல்லாவற்றையும் செய்து உம்முடைய மகிமை எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் காணும்படி எங்களுக்கு அனுகிரகம் செய்வீராக. உம்முடைய வல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாக பண்ண ஒவ்வொருவரையும் உங்கள் சமூகத்திலே தாழ்த்துகிறேன். மீட்பர் இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.